ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அர்த்தமாஷ்ட சனி முடிகிற தருவாயில நீங்க இருக்கீங்க. ராசிநாதன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பின்னடைவு ஏற்பட்டாலும் அங்க குருவுடைய பார்வை ராசி மேல படுவதால வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் வெற்றி பெறது, ஒரு பேரு புகழ் மதிப்பு மரியாதை இது எல்லாம் உயரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது விருச்சிக ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த காசை வாங்க முடியல, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியல, இது போல சூழ்நிலையில பல நபர்கள் இருந்தாலும் ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறையும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பல நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அப்படி இருக்கும்போது குடும்பஸ்தானாதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தை ராசிநாதன் செவ்வாயும் பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த மாதத்துல வந்து தனஸ்தானங்கள் உயரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது குடும்ப வாழ்க்கை சுபிட்சமா செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. இந்த மாதத்துல பேசக்கூடிய வார்த்தைகளை பார்த்து கவனமா நிதானமா பேசுறது ரொம்ப நல்லது. அதாவது வேலை செய்யற இடமாக இருந்தாலும் சரி, இல்ல வீட்லயா இருந்தாலும் சரி, இல்ல நண்பர்களிடம் உறவினர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் வித்தியாசமா பேசக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா செயல்படுறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையால ஒரு சில விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பார்த்து கவனமா நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா வீண் விரய செலவுகளை தவிர்க்கலாம். மூன்றாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கிறாவில செவ்வாயோடைய பார்வை அங்க படும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆரம்ப காலத்துல ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா பிறகு வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதாவது புதிய வேலைக்காக நான் முயற்சி பண்றேன், இல்ல வீடு கட்ட நான் முயற்சி பண்றேன், இல்ல வண்டி வாகனங்கள் வாங்க முயற்சி பண்றேன், அல்லது வரன் தேட நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல முறையில முயற்சி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நான்காம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் நான்காவது வீட்டுல ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறதால சுகபோக வாழ்க்கையில எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு பக்கம் சனியோட பார்வை உங்க ராசி மேல பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சூரியன் சனி புதன் சேர்க்கை இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை சிறப்பான முறையில ஏற்படும். குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் அதிகமா செயல்படுறது உருவாகும். இந்த மாதத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணும்போது வண்டி வாகனங்கள் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. அது சம்பந்தமா முயற்சி பண்ணீங்கன்னா சிறப்பான முறையில உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் குறைந்து நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும்.
நல்ல பேரு புகழ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். வண்டி வாகனங்கள் மட்டும் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலையிலையோ இல்ல வீட்டுல அலங்கார பொருட்கள் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படும். வீண் விரய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஐந்தாம் அதிபதி குருவை பொறுத்தவரையும் ஏழாம் இடத்துல இருக்கிறாப்ல. ஏழாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்தவரையும் ஐந்தாவது வீட்டுல ராகுவோட சேர்ந்து உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அதாவது புத்திர பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த மாதத்துல நல்ல புத்திர பாக்கியம் உருவாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். புதியதாக ஒரு சில நபர்களுக்கு காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அந்த காதலை பொறுத்த வரைக்கும் வீட்டுல முறையிட்டீங்கன்னா காதல் திருமணத்திற்கு நல்ல பேச்சுவார்த்தை சுமூகமா முடியக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதால குலதெய்வ கோவில் செல்லக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படும். ஆறாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விபரீத ராஜயோகம் ஏற்படுத்தினாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் மூலமான வம்பு வழக்கு, கடன், நோய் நொடி இது மூலமான பெரிய ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பொதுவாக கடன் பிரச்சனைகள் குறையும், நோய் நொடி குறையும், வம்பு வழக்குகள் குறைந்து போட்டி பொறாமை அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டாலும் அதை நீங்க சமாளிச்சுட்டு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஏழாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது வீட்டுல இருக்கிறதால ஐந்தாம் அதிபதி ஏழுல பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இது வரைக்கும் திருமண வயதில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் அமையல, திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வரன் அமையக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். நண்பர்கள் மூலமான சப்போர்ட்டு ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து புதியதாக கூட்டு தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். சில நபர்களுக்கு பழைய கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று நல்ல லாபம், நல்ல வளர்ச்சி இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணை மூலமான ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறை செல்லக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே இருக்கு. இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி உச்சம் அடைகிறதால வாழ்க்கை துணை மூலமான வளர்ச்சி, வாழ்க்கை துணை மூலமான ஆதாயங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். மனைவி மூலமான சொத்துக்களோ இல்ல காசு பணங்களோ இல்ல வருமானங்களோ வரக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. எட்டாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்காம் இடத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நிலுவையில வழக்குகள் ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதத்துல அது உங்களுக்கு சாதகமான முறையில தீர்வு பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். கொடுத்த காசை வாங்க முடியல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா கொடுத்த காசை உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் அங்க பார்வைப்படும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். தந்தை வழி மூலமான ஆதாயங்கள் பெருக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். உயர் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில படிச்சு அதை வந்து சரியான முறையில அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அந்த படிப்பு மூலமான ஒரு பேரு புகழ் கிடைக்கிறது, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பத்தாம் அதிபதி சூரியனை பொறுத்தவரையும் மூன்று நான்காம் இடத்துல இருக்கிறதால தன் வீட்டை சூரியன் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணீங்கன்னா அரசு பணி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏற்கனவே நான் அரசு பணியில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சம்பள உயர்வோ பதவி உயர்வோ பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்து வந்த பணி சுமை அப்படிங்கிறது குறையும், வேலை பளு அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்புறவா செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. புதியதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி வலுவா இருந்துச்சுன்னா மட்டும் புதிய தொழில் தொடங்குறது வெற்றியை கொடுக்கும். நான் ஏற்கனவே தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல இருந்து தொழில் அமோகமா செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பதினோராம் அதிபதி லாபஸ்தானாதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்காம் இடத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் புதன் பார்வைப்படும் பொழுது திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் இது போல விஷயங்கள் ஏற்படும். நல்ல லாபங்கள் ஏற்படும். சேமிக்கக்கூடிய பழக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சி சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனை அப்படிங்கிறது குறைந்து நட்புறவு மூலமான சிறப்பான முறையில கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு மூலமான ஆதாயங்கள் பெறுறது, வெளிநாட்டு மூலமான நல்ல வருமானங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல உச்சமடைகிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சுப விரய செலவு நிறைய நடக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. தொலைதூர பயணங்கள் ஏற்படுறது, இன்ப சுற்றுலா செல்றது, கோவில் குளங்கள் அதிகமா செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அயன சயன போகம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களால முடிஞ்சிச்சுன்னா அருகே உள்ள பெருமாள் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.